ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இப்போ வந்து நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அதோடைய புணர்ச்சி விதி வந்து எங்கேருந்தும் கேட்குறதில்ல, இளங்குமரனார் தமிழ் வளம்னு சொல்லக்கூடிய இந்த புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு குரூப் 2 எக்ஸாமில் இப்போ ஒரு கொஷின் ரீசெண்டாக வந்திருந்தது பாருங்கள். அது ப்ளஸ் அன்று அதான்று. நிறைய பேர் வந்து அது வன்று அப்படின்னு கூட போட்டிருப்போம். ஆன்சர் கீழேயுமே வந்து அதான்றுன்னு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி குரூப் 2 குரூப் 4 ரெண்டு பேருமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு மெயின் சோர்ஸாக வந்து இந்த இளங்குமரனார் புக் வந்து இருக்குது. ஸோ நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இந்த ரெண்டு பார்ட்டை மட்டும் இதில் இருக்கக்கூடிய புணர்ச்சி விதிகள் கீழே வந்து நீங்கள் படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா எக்ஸாம் ஹாலில் வந்து மேபி அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், கிளிக் ஆகலாம் ஆன்சர் போடுறதுக்கு. அது போக 6th to 12th இருக்கக்கூடிய புக்ஸு இருக்கு இல்லையா, அது புக் பேக்கில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துக்கோங்க. ஆனால் நமக்கு வந்து ரூல்ஸ் தெரியணும். ரூல்ஸ் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் நம்ம படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம ஒரு சீரீஸாக கொண்டுட்டு போக போகிறோம். அகச்சுட்டு எழுத்து இலக்கணத்தில் ஆ அப்படின்றத கொண்டு வர்றதுக்கு அகச்சுட்டு. அகச்சுட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அ இ உ இது மூணுமே வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு தெரியும். அவன் இவன் உவன். ஸோ என்ன சொல்ல வராங்கன்னு பாருங்கள். இதில் வந்து இலக்கணம் இலக்கியமும் வந்து எடுத்துக்காட்டி பொருள் கொள்ளக்கூடிய சிறப்புரை. அப்புறம் வந்து அகவினா. அகவினானா என்னது? உள்ளேயே இருந்து பொருள் தரும். சொற்களுக்கு உள்ளேயே இருந்து, இப்போ எவன் யாது ஏது இந்த மாதிரி உள்ளேயே இருந்து பொருள் கொள்வது அகவினா. இப்போது இந்த அகம் அப்படிங்கிறத வச்சு ஒரு விதி சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகம் பக்கத்தில் செவியோ கையோ இந்த ரெண்டு சினை பெயர்கள். அகம் அப்படிங்கிறது உள்னு தெரியும். செவி கை அப்படின்ற ரெண்டு சினை பெயர்கள் வந்தால் அது ஒரு நிலைமொழி தானே. நிலைமொழிக்கு மகரமாக, அதாவது மகரம் இந்த இம் இருக்கு இல்லையா, அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய அந்த மகரம் வந்து வன்மை இனமாக திரிதலே இன்றி அதன் நடுவில் நின்ற ககரமேயும் அதை ரெண்டும் சேர்ந்து எப்படி ஆகும்னா அகரவும் உயிர் அகர உயிருங்கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அஞ்செவி நிறைய அங்கையுள் நெல்லி இந்த புணர்ச்சி விதியின் கீழே தான் வருது. அகம் ப்ளஸ் செவி பாருங்கள், இம்மு இம்மு வந்திருக்கு. நிலைமொழியில் இருக்கக்கூடிய மகரத்தில் இருக்கிற இம்மும் வருமொழியில் இருக்கக்கூடிய கசட தப்பற அந்த வல்லின மெய்யும் சேரும்போது நமக்கு எப்படி மாறுமா? அகரம் வந்து கெட்டு அதன் மேல் ஏறி அகரவும் இருங்கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்செவி அங்கை, அதாவது இந்த இம்மையும் காவையும் எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து சேவுக்கு பதிலாக இனமான இஞ்சி போட்டால் இனமாக இருக்குதா. அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இங்கை இங்கே வந்து ஆ ப்ளஸ் கைன்னு இருக்கும். இந்த ரெண்டையும் ரிமூவ் பண்ணிங்கன்னா ஆ ப்ளஸ் கை, அப்போது அங்கை இந்த மாதிரி வரும். ஸோ இதில் நீங்கள் சேர்க்க வேண்டியது முக்கியமான எழுத்து இங்கு இஞ்சு இந்து இந்த மூணு தான். அதே மாதிரி அகம் ப்ளஸ் கண்ணு.
இதுலேயும் இந்த அகம் இந்த இதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இங்கு வரும். ஸோ அங்கன் அப்படின்னு போடலாம். அப்புறம் வந்து ஆ ப்ளஸ் தன்னை என்ன வரும்? இந்த அந்தன் அந்த மாதிரி. அந்தணர்னா என்னது? அருளாளர். ஆ ப்ளஸ் சிறை அஞ்சிறை, அஞ்சிறை தும்பி. ஸோ அகமுனார் செவிக்கை வரின் இடை என கெடும். இப்போ திடீர்னு விதியை கூட கேட்டு வச்சுருவாங்க. அகமுனார் செவிக்கை. ஸோ அகம் பக்கத்தில் செவியும் கையும் வந்துச்சு அப்படின்னா அந்த இடை என கெடும் அப்படின்றது தான். ஞனன நமன அப்படின்னு அந்த ஞனன நமன இதுதானே இடையினம், அந்த இது வரும். ஓகேங்களா? அப்புறம் வந்து அகன், அகன். இப்போ வந்து அகம் பார்த்தோம், இப்போ வந்து அகன். இதில் பாருங்கள், அகன்ற என்னும் பொருளில் வரக்கூடிய பெயரெச்சம் அகன்மனை அகன் நிலம். அப்புறம் அக்கு சாரியையின் ஈறு வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு பெயர் வந்தாலும் வல்லெழுத்து வரும் இடத்துல அங்கே இருக்கக்கூடிய இறுதி குற்றியலுகரம் வந்து முடியும் போது அது தோன்றுமான்னு கேட்டால் தோன்றாது. அதனாற்பட்ட வல்லெழுத்தாகிய மெய் தனக்கு மேல் நின்ற மெய்யோடும் கெடும். குன்றத்து கை. இப்போ வந்து பாருங்கள், இந்த குற்றியலுகரம் அப்படிங்கிறது வந்து குன்றத்து உ குன்றத்து அப்படின்னு வரும்போது அது எப்படி மாறுது? குன்றத்து ப்ளஸ் கை அப்படிங்கிறது குன்றக்கூகை, குன்ற கூகை. மன்றத்து ப்ளஸ் பண்ணை மன்ற பண்ணை. அது மாதிரி நம்பர்ஸ் 9 ப்ளஸ் 5 9 5 அந்த மாதிரி. குற்றியலுகரம், குற்றியலுகரம் வந்து கெட்டு குன்ற கூகை மன்றத்து பானை மன்ற பண்ணை இந்த மாதிரி மாறும். இதுதான் வந்து அக்கு அப்படின்னு அந்த வருது இல்லையா, இக்கு அந்த மன்றத்து இத்து அந்த அக்கு இக்குன்னு இந்த மாதிரி வரக்கூடிய சாரியையுடைய ஈறு வந்து கெடுதல். நெக்ஸ்ட்டு அசைநிலை ஓகாரம். கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு அசை, அது பேர் பாருங்கள், அசை கோடார் பொருட்டு கொண்டாதோர் அளபடை. ஓ ஓ இனிதே எமக்கிந்த நோய் செய்தன் நானா மேற்பட்டது. இது ஏதோ அசைநிலை ஓகாரம்னு கொடுத்து கேன்மீனோன்னு கொடுத்துருக்காங்க. முக்கியமானது இப்போ தான் வருது. நம்ம ஃபஸ்ட்டு ரூல்ஸில் வந்து அகம் பார்த்தோம். இது வந்து என்ன அப்படிங்கிறத லைட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அது கிட்ட பார்க்கும்போது அதுன்றது என்னது? ஒரு சுட்டுப்பெயர். இது பக்கத்தில் சுட்டுப்பெயரின் முன்னாடி ஒரு வருமொழியாக வருகிற இது நிலைமொழி, இது வருமொழி. இது கிளியரா? இப்போது அதுங்கிறது சுட்டுப்பெயர் நிலைமொழி, அன்று அப்படிங்கிறது ஒரு வருமொழி. இந்த மாதிரி வரும்போது எதிர்மறை குறிப்பு வினைமுற்று தான் வந்து வரும். இந்த ரூல்ஸ் வந்தாலே என்ன வரும்? எதிர்மறை. அதான்று, அதான்று அப்படிங்கிறது ஆன்று அப்படின்னு நீளுதா? ஸோ அதான்று, அது முன் வரும் அன்று ஆன்றாம் அப்படின்னு தூக்கும் அப்படின்றாங்க. அப்புறம் வந்து அத்து. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அக்கு பார்த்தோம். அக்கு சாரிகையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த குற்றியலுகரம் வந்து கெடும். அந்த குன்றத்து மன்றத்து அந்த மாதிரி குற்றியலுகரம் கெட்டு குன்ற அப்படின்னு வரும் அக்குச்சாரியை. அடுத்து வந்து அத்துச்சாரியை. இங்கே பாருங்க, மகத்து அத்துன்னு வருதா? அந்த அகரமும் வந்து அகர வீற்று சொல் முன்னாடி கெடும்.
அப்புறம் அந்தில் ஆங்கு என்னும் இடைச்சொற்கள். அந்தில் ஆங்கு என்னும் இடைச்சொற்கள் அசைநிலை பொருளாகவும் இடப்பொருளாகவும் வரும். ஸோ அந்த ரூல் பார்த்துக்கோங்க. அந்தில் ஆங்கு அசை நிலை இடப்பொருள் அவ்வே அம் என்னும் இறுதி உணர்த்தக்கூடிய சொற்கள். இப்போ அம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாருங்கள். எச்சம் வினை முதல் பொருள், தேட்டம் அப்படிங்கிறது செய்யப்படும் பொருள், நோக்கம் அப்படிங்கிறது கருவி பொருள். இந்த மாதிரி அம்முன்னு முடிகிறது வந்து 3 பொருளை உணர்த்தும். ஒன்று வந்து வினை முதல், அப்புறம் வந்து செய்யப்படும் பொருள், கருவி பொருள். இப்போ அம்மை அப்படிங்கிறதும் இடைச்சொல், அது நமக்கு தெரியும்ல. அம்மை அது அம்மை அப்படிங்கிறது. இது வந்து எப்படி வரும்னா கேளும் என்ற ஏவல் பொருளாகி வரும். அம்ம உரையசை கேண்மின் ராகும், ஒன்று சொல்வேன் கேள், அம்ம வாழி தோழி. இதெல்லாம் ரூல்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெயினாக பார்க்குறது வந்து அந்த அகம், அதுவும் அது, இந்த 2 ரூல்ஸ் தான் வந்து நம்ம இன்றைக்கி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு. அப்புறம் அம்மின் இறுதி தெரிதல், புளியங்கோடு, புளியஞ்செதில், புளியந்தோல், இந்த மாதிரி வருமொழியாக வந்த காலத்துடன் தன் வடிவு தெரிந்து ஞ ஞ ந அந்த மாதிரி மாறும். அம்மின் அந்த மாதிரி இறுதியில் வந்துச்சு அப்படின்னாலே மகரமே பக்கத்தில் இந்த காசா தாப்பாக்கள் வல்லினம் வருமொழியாக வந்துச்சுன்னா இந்த 3 எழுத்து தான் வரும். ஓகேங்களா? ஞ ஞ ந இந்த 3 எழுத்து தான் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்வழி புணர்ச்சி. அல்வழி புணர்ச்சி வந்து என்னன்னு எதெல்லாம் அல்வழி புணர்ச்சினா தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர். தொகைநிலை தொடரில் வினை, பண்பு, இருபெயரொட்டு, உவமை, உம்மை, அன்மொழி தொகை, இதுவும் இந்த 5 தொகைநிலை தொடரும். அப்புறம் வந்து எழுவாய் தொடர், விழி தொடர், தெரிநிலை வினைமுற்று தொடர், குறிப்பு வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், இடைச்சொற், உரிச்சொற்றொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 தொகாநிலை தொடர் வந்து 9ன்னு படித்தோம். தொகைநிலை தொடர் வந்து 6ன்னு படித்தோம். ஆனால் அந்த 6ல் வந்து அந்த வேற்றுமை தொகை இருக்கு இல்லையா, அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. மற்றது எல்லாமே வந்து இதில் வரும். எதில் அப்படின்னா அல்வழி புணர்ச்சி. அல்வழி புணர்ச்சி அப்படின்னாலே தொகைநிலை தொகாநிலை தொடர் தான் மெயினாக வரும். ஸோ இதில் வந்து இதில் இருக்கக்கூடிய 5 வகையும் இதில் இருக்கக்கூடிய 9 மொத்தம் 14 வரும். இப்போ அல்வழியில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். வன்றொடலிருந்த 5 தொடர் குற்றியலுகரத்தின் முன் வருகிற வல்லினம் அல்வழி புணர்ச்சியின் இயல்பாகும். வன்தொடர், வன்தொடர்னா என்ன பார்த்தோம்? கசட தபர இந்த மாதிரி வருதா? இதோடைய குற்றியலுகரத்தின் முன்னாடி வரக்கூடிய வல்லினம் இதில் வர்றது எல்லாமே வந்து அல்வழி புணர்ச்சி தான். 6 + தலை 6 தலை பார்த்துக்கோங்க. நெடில் நெடில், இது வந்து நெடில் குற்றியலுகரம், நெடிற்றொடர். இது வந்து ஆயுத தொடர் குற்றியலுகரம். எஃகு பெரிது, வரகு சிறிது, வந்து தந்தான், வந்து தந்தான் எய்து பொருள் அப்படியே வருதா? இந்த மாதிரி அல்வழியில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது அப்படியே வேற்றுமை அல்லாத வழி, எந்த ஒரு வேற்றுமை உருபு. இப்போ வந்து ஆறும் தலை, இந்த மாதிரி ஆறுகின்ற தலை, அந்த மாதிரி வேற்றுமை உணர்வு எதுவுமே இல்லாமல் அப்படியே போடுற புணர்ச்சி தான் வந்து அல்வழி புணர்ச்சி. அப்புறம் அலன் ப்ளஸ் குடம் அழக்குடம். இந்த இன்னு வரும்போது 2 சுழி இன் வரும்போது என்ன ஆகுதுன்னா நகர வீறு கெட வல்லெழுத்து மிகுது. வல்லெழுத்துனா என்னது? இக்கு, அலக்குடம் அந்த மாதிரி. அப்புறம் வந்து அவ்வோசையை அளபெடைனா என்னன்னு நமக்கு தெரியும். உயிர் அளபெடை, ஒற்றளபெடை. அளபெடை இல்லை அப்படின்னா மாத்திரை மிகுதல் அல்லது நீண்டு ஒழிதல், இன்னிசை, சொல்லிசை, அசை நிலை, இந்த மாதிரி பல அடைப்படைகளும் வந்து உண்டு. அப்புறம் வந்து அளவு கடந்து ஒலிக்கக்கூடியது அக்கிய, அக்கிய உ, அக்கிய ஐ, அவ், தனிநிலை, மக்கான். இதுக்கெல்லாம் ரூல்ஸ். அக்கேனம். அக்ரிணையின் பொதுப்பெயர் யானை வந்ததுன்னு போடக்கூடாது. அப்புறம் இது பாருங்க, ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம்னா கல் ப்ளஸ் தீது, முள் ப்ளஸ் தீது. இப்போ கேட்டாங்களா முக்தீது, கற்தீது. ஆயுத குறுக்கத்தில் வரக்கூடிய குற்றியல் உகரத்துக்கு அந்த இது வந்து எப்படி வரும்னா தனிநிலை ஆயுத குறுக்கம் அப்படின்னு மாறும். இல்லு குண்டு எள்ளும் எள்ளும் பக்கத்தில் தன் தகரம் லகர லகர ஈற்று புணர்ச்சியில் வந்து அந்த தகரம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆயுத குறுக்கமாக வந்து மாறும். அப்புறம் இதெல்லாம் வந்து ரூல்ஸ் தான். அகரத்தில் பார்த்த ரூல்ஸு, அப்புறம் இகரத்தில் பார்த்த ரூல்ஸு. இதுவும் அல்வழி புணர்ச்சியின் புலி சிறிது மார்கழி திங்கள் வழி மிகும். ஓகேங்களா? கடிகமலம், கடிகமலம், இதில் கடிகமலம்னு போடலாம், கடிகமலம்னு போடலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி தான் இப்போ ஆளை பார்த்த மாதிரி ஈல. இப்போ வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. புணர்ச்சியில் வந்து இது பாருங்கள், இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சியில் நிலைமொழி வருமொழி வேறுபாடு இல்லாமல் அப்படியே புணர்றது தான் வந்து இயல்பு புணர்ச்சி. மண் ப்ளஸ் பெரிது மண் பெரிது அப்படின்னு மாறும். அப்புறம் வந்து இயற்பெயர் முன்னாடி தந்தை அப்படின்னு வந்ததுன்னா சாத்தன் ப்ளஸ் தந்தை, சாத்தன் ப்ளஸ் தந்தை சாத்தந்தை. அதாவது இந்த இன்னு வந்து கெட்டுடும், இன்னும் தாவும் வந்து கெட்டுட்டு சாத்தந்தை. கொற்றன் ப்ளஸ் தந்தை கொற்றந்தை. எம் ப்ளஸ் தந்தை எந்தை அப்படின்னு மாறுமா? எம் ப்ளஸ் தந்தை இந்த இதில் வந்து என்ன ஆகுது? இம்மும் தாவும் கெட்டு எந்தை, நும் ப்ளஸ் தந்தை நுந்தை இப்படி மாறுது இல்லையா? அந்த மாதிரி அந்த நகர முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நகர இயற்பெயர் முன்னாடி தந்தை அப்படின்ற வருமொழி வந்துச்சுன்னா அகரம் வந்து கெடுமான்னு கேட்டால் கெடாமல் நிலை பெறும் மொழியாகிய இயற்பெயர் அல் அன் என்னும் சொல்லில் அகரம் எரிகின்ற மெய்யை நீக்கி அல் அன் அப்படின்னு கெட்டு முடியும். ஸோ சாத்தன் ப்ளஸ் தந்தை சாத்தந்தை, கொற்றன் ப்ளஸ் தந்தை கொற்றந்தை, இந்த மாதிரி முடிகிறது. ஓகேவா? இதுதான் வந்து இயல்பு புணர்ச்சி. இப்படி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இப்போ நம்ம 30வது பேஜ் தான் பார்க்குறோம். இது மாதிரி நம்ம 100 பேஜஸ், ஸோ இன்னும் 70 பேஜஸில் கொடுத்துருக்குற இலக்கணத்தை ரிப்பீட்டடாக நம்ம திரும்ப திரும்ப பார்த்தாலே வந்து ஓரளவு அந்த விதிகள் வந்து எங்கேயோ கேட்ட மாதிரி அல்லது படித்த மாதிரி கூட கிளிக் ஆகலாம். பாருங்கள். அப்புறம் இளம் இளம்படு புலவ ரேட்சகை நிறையா. இதில் வந்து இளம் அப்படின்ற சொல்லிற்கு பின்னாடி படு அப்படின்ற சொல் வருமொழியாக வந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கிற மகரம் வந்து கெடாமல் இயல்பாகவே வந்து புணரும்.
இல் இல்லுக்குரிய சிறப்பு பொருள் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இப்பும் வரலாம், இப்பு இல்லாமலேயும் வரலாம். அப்புறம் வந்து இல்லா பொருள் இல் பொருள் இப்படியும் வரலாம்னு சொல்கிறாங்க. அங்கங்கே வந்து அதோட திரிபு அப்புறம் சந்தி அந்த மாதிரி கொஞ்சம் ரூல்ஸ் கொடுத்து கொடுத்து பண்ணியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அளபெடை நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிரித்தெழுதுக மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சிருவோம். நெக்ஸ்ட்டு இது நம்ம 12th புக்லேயே படிச்சிருப்போம். உடம்படு மெய் மண் ப்ளஸ் அடித்தான் மணி அடித்தான் ஈ இவ் அப்படிங்கிற உடம்படு மெய்கள் தான் மிகவும். 3 சுழியின் பக்கத்தில் நின்ற உயிர்களை உடம்படுத்தும் மெய் 3 சுழியின் பக்கத்தில் மணி அடித்தான் மணவழகு. உடல்நிலை மெய் மயக்கம் இக்கம் இட்டம் 18 மெய்களில் ர ழ அப்படின்ற ரெண்டையுமே நீக்கி மற்ற 16 மெய்களும் தம்மோடு கூடும் கூட்டம் உடல்நிலை மெய்மயக்கம். பக்கம் பட்டம் இந்த மாதிரி டபுள் டபுளாக வருது. அப்புறம் உயிரழப்படை உயிரெழுத்துக்கள் என்னென்னு பாருங்கள். உயிர் முன் வல்லினம் புணர்தல். நெக்ஸ்ட்டு உயிர் முன் உயிர் புணர்தல். இப்போது அதாவது இதில் எப்படி வருதுன்னா இது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட்டு தான். இகர ஈகார, அதாவது லி லி அப்படின்றது இகரமும் ஈ தி அப்படிங்கிறது ஈகாரமும் இந்த மாதிரி வரும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய யகர மெய்யும் இதில் வந்து என்ன வரும்னா யகர உடம்படு மெய் தான் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. கிளி ப்ளஸ் அழகு அதில் வந்து உயிரெழுத்துக்கள் ஏதாவது பின்னாடி வரணும். அப்புறம் அ அ ஏ இது உயிரெழுத்து வந்ததுன்னா கிளி அழகு. தீ ப்ளஸ் எரிந்தது தீ எரிந்தது. மலை ப்ளஸ் அழகிது மலை அழகிது. பல ப்ளஸ் அணி பல வணி பல ப்ளஸ் அணி பல வணி. யா தானே சேர்க்குறோம். ஸோ யாவும் வரும் இவ்வும் வரும். இ இவ் இந்த ரெண்டுமே வந்து வரும். ஓகேங்களா? இ மற்றும் இவ் ரெண்டுமே வந்து வரும். பல ப்ளஸ் அணி பழையணி பழையணி அப்படின்னு போடக்கூடாது. பலா ப்ளஸ் இலை பலா இலை பலா இலை அப்படின்னு வராது. பலா விலை வி வா வா அப்படின்ற உடம்படுமை தான் வந்து வரும். யகரமேயும் வகரமேயும். ஓகேவா? இதுதான் வரும். இவ்வேழு உயிர்களின் பின்னே வகரமேயும் ஏகாரத்தின் பின்னே யகரமேயும். அதாவது அ ஆ உ உ ஓ ஓ ஔ இந்த 7 உயிர்களின் பின்னாடி வந்து வகரம். ஸோ இதுவும் ஆ தான், இதுதான். ஆ பக்கத்தில் கிளி வழகு அப்படின்னு போட்டாலும் இங்கே அப்போ கரெக்டு தான். ஏன்னா ரூல் போட்டிருக்காங்க. அ ஆ உ உ ஓ ஓ ஔ இது பக்கத்தில் வரக்கூடிய 7 பக்கத்தில் என்ன வரணும் அப்படின்னா யகர யகரமேயும் யகரமேயும். இவ்வேழு உயிர்களின் பின்னே இந்த உயிர்களுக்கு பின்னே வந்து வகரமேயும். ஏகாரத்தின் பின்னே ஏகாரமாக வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம என்ன போடலாம்? யாவும் போடலாம் இவ்வும் போடலாம். ஓகேங்களா? திரு ப்ளஸ் அடி திருவடி, பூ ப்ளஸ் அரும்பு பூ அரும்பு, இதெல்லாம் ஆ தான் வருது. ஆ வர்றதுனால இது வந்து வகரம். ஓகேங்களா? ஆ ஆ இ ஈ வர்றதுனால இங்கே வந்து வகரம் வருது.
நோ நோ ப்ளஸ் அழகிது நொவ்வழகிது, நொவ்வழகிது, நோ நோவழகிதுன்னு போடாமல் இவ்வும் சேர்த்துருக்காங்க. கோ ப்ளஸ் அழகு கோவழகு, கவ் ப்ளஸ் அழகு கவ்வழகு, அவனே ப்ளஸ் அழகன் அவனே அழகன். இங்கே வந்து ஏகாரம், ஏகாரம் வந்ததுக்குனால இங்கே யா அப்படின்ற உடம்படுமையும் தே ப்ளஸ் அடியாள் தேவடியாள் அப்படின்றதும் வந்து வந்திருக்கு. அப்புறம் உரிச்சொற்களின் முன்னாடி வல்லினம் பெறுதல், பெருமானா பெறும். தவ குழ கடி உரிச்சொற்கள் என்னென்னு பாருங்கள். நனி கழி கம தட, கம அப்படின்றதும் ஒரு உரிச்சொல், தட தட கடி கடி குழ குவ இந்த மாதிரி வருது. அப்புறம் ஊன், ஊன் பக்கத்தில் உள்ள சிறப்பு விதி, ஊன் பக்கத்தில் இறுதி ரெண்டு சுழி இன் வந்துருந்துச்சு அப்படின்னா வேற்றுமை, உன்ரீமை, உன் உன் பெருமை அப்படின்றது. இந்த இன் ப்ளஸ் தி இத்துக்கு வந்து தனியாக ஒரு ரூல் வரும். இப்படி வரும்போது இத்தும் இன்னும் சேரும்போது அது வந்து இர்ரா மாறும். நெக்ஸ்ட்டு எகரம். எகரத்தில் இருக்கக்கூடிய நாற்கணமும் புணர்தல். எகர ஏ பக்கத்தில் ஒரு வினாவிடை சொல்லின் முன்னே உயிர் எழுத்துக்களும் எகரமும் வந்தால் வகரமே தோன்றும். ஸோ ஏ ப்ளஸ் அணி எவ்வணி, இந்த மாதிரி ஏ வந்துச்சுனாலே அங்கே என்ன தோன்றுமா? வகரம் தான் தோன்றும். எகரம் ஒழிந்த மெய்கள் வந்தால், எகரம் வந்துச்சுன்னா வகரமும், எகரம் இல்லாத மெய் வந்தால் அங்கே என்னென்ன மெய் எழுத்து இருக்கோ அந்த எழுத்தே வரும். இதுதான் எகர வினாவிடை சொல்லு. இதுக்கு முன்னாடி ஒரு உயிரெழுத்துக்கள் வந்துச்சுன்னா எகரம் வந்தால் வகரமே. எஃப் ப்ளஸ் அணி எவ்வணி எக்குதிரை. அப்படி இல்லை அந்த மாதிரி எகரம் வரலை, அப்போ பாருங்கள் இது எகரம் வரலை அப்படின்னா இந்த இதுக்கு இனமான அந்த குதிரை எக்குதிரை. என் நாடு, இங்கே வந்து எவ்யானை, எய்யானைன்னு போட முடியாது. ஸோ எவ்யானை, ஏ ப்ளஸ் யானை எவ்யானை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏ ப்ளஸ் அணி எவ்வணி, ஏ ப்ளஸ் குதிரை எக்குதிரை, ஏ ப்ளஸ் நாடு என் நாடு, ஏ ப்ளஸ் யானை எவ்யானை. அப்புறம் எகின் அப்படின்றதுக்கான சிறப்பு விதி வந்து அன்னப்பறவையின் பெயராகிய எகின் அப்படின்ற சொல் வந்து அல்வழியில் இயல்பினாதன்றி வேற்றுமை புணர்ச்சியிலும் வல்லினம் வர இறுதி நகரம் இயல்பாதலும் இரு வழியிலும் அகரச்சாரை என்னமோ சொல்லியிருக்காங்க. ஸோ எகின் ப்ளஸ் சிறை எகின் சிறை, எகின் ப்ளஸ் தலை எகின் தலை. எகின் அப்படின்னு வந்துட்டாலே அப்படியே அந்த இதை போட்டுறணும். ஓகேங்களா? ஸோ ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அகம்னு வந்தால் என்ன ரூலு, அகன் அப்படின்னு வந்தால் என்ன ரூலு, எகின், எகின் பக்கத்தில் என்ன வந்தாலும் அதை அப்படியே போட்டுடணும். எகின் ப்ளஸ் புல் எகின புல் அப்படின்னு வரும். எகின புல் எகின் புல் அப்படின்னு வராமல் எகின புல், இது திருத்தம் பாருங்கள். எகினம் புல் அப்படின்னு வரும். எகின் ப்ளஸ் சிறை எகின் சிறை, எகின் ப்ளஸ் தலை எகின் தலை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தானே எடுத்து கேட்குறாங்க. கங்கா ப்ளஸ் ஔடதம் கங்கௌடதம் அப்படின்னு போட்ட மாதிரி இப்படி டிஃப்ரெண்ட்டாக தான் கேட்குறாங்க. எகின் ப்ளஸ் புல் என்ன வரும்னா எகின புல் எகினம் புல்.
எச்சம்னா குறைஞ்சு, அது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகாமல் பாதியிலே முடிகிறது. அப்போ பாருங்கள், யானை கோடு, யானையது கோடு, இந்த மாதிரி ஒரு தொடரில் வரக்கூடியது. அப்புறம் எட்டாம் வேற்றுமை உருபுகள் ஏற்கும் பொருள். சாத்தனே கேழாய் ஏ, அப்பனோ வேனிலாய் ஈறு, ஈறு வந்து தெரியுது, தோழ, இந்த மாதிரியெல்லாம் வருது. 8 என்பதற்கு சிறப்பு வழி. 8க்கு வந்து என்ன ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்கன்னா 8 + 1000 8000ன்னு நம்ம போடுவோம். பட் எனக்கு என்ன வரணுமா? எட்டென்னும் எண்ணியது அந்த டகரமை வன்கணம் மென்கணம் இடைக்கணம் உயிர்கணம் ஆகிய 4 கணமும் வந்துச்சு அப்படின்னா இறுதியில் மெய்கடன் என்று 8 பக்கத்தில் டகரமை வன்கணம் மென்கணம் இடை உயிர்னு வந்ததுன்னா அந்த 4 கணமும் வர நகரமாய் தெரியும். அது என்னவாகும்? இட்டு வந்து இன்னா மாறும். அதாவது நம்ம டன்னகரம் அப்படின்னு படிச்சிருப்போமா? ஸோ இட்டுக்கு இணையான இன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணாயிரம், எண் கழஞ்சு, எண் வகை, எண் நாழி. ஸோ 8 அப்படின்னா எண், இதுதான். இப்போ வந்து 10, 10க்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 8 என்னும் இறுதியாக உள்ள எல்லா எண்ணும் பெயர்களும் 10க்கு முன்னாடி வரக்கூடிய சொல்லில் உள்ள குற்றியலுகரம் தான் ஏறி நின்ற மெய்யோடும் கெட்டு முடியும். ஸோ 10 இது எல்லாமே குற்றியலுகரம். அது பக்கத்தில் இருக்கிற மெய். 10 + 1 11, அப்படியே கூட்டி கூட்டி கூட போட்டுடலாம். 10 பக்கத்தில் அந்த நம்பர்ஸ் வந்துச்சுன்னா நம்ம அந்த நம்பரை சொல்லி எழுதுவோம்ல. 10 + 8 18, 10 + 7 17, 10 + 6 16, இந்த மாதிரி தான் வருது ஈஸியாக. அப்புறம் வந்து 10 பக்கத்தில் நம்பர்ஸ் இல்லாமல் வேறு ஏதாவது வந்துச்சு அப்படின்னா பதினென்னுன்னு கூட போடக்கூடாது. ஏன்னா பதினெண் அப்படின்னு போட்டால் அது 18ஆக மாறிடும். அப்போ 10, 10க்கு வந்து என்ன போடணும்? பதின் அப்படின்னு தான் போடணும். நம்பர்ஸ் வந்துச்சுன்னா அதை அப்படியே ப்ளஸ் பண்ணி போட்டுருங்க. நம்பர்ஸ் இல்லாமல் வேறு பேர் வந்ததுன்னா 10 + கழஞ்சு பதின் கழஞ்சு, 10 + தொடி பதின்றொடி, 10 + பலம் பதின் பலம், 10 + களம் பதின்களம், 10 + யானை பதின் யானை, இந்த மாதிரி வரும். இப்போ நம்ம 3 சுழி இது பார்த்தோம். இப்போ 2 சுழியின் எண் ப்ளஸ் பகை எண் பகை அதுவும் வரலாம். அல்லது எண் அப்படிங்கிறது யான் நான் அதை தான் வந்து எண்ணுன்னு சொல்லுவோமா, எர் அப்படியும் வரலாம். இப்போ ஏல பாருங்கள், 1 + கால் ஒன்றே கால். ஏன்னா ஒரு உயிரையும் மெய்யையும் இறுதியாக எண்ணும் பெயர் நிறை பெயர் அளவு பெயர் இப்படியெல்லாம் வந்துச்சுன்னா ஏ என்னும் சாரியை தான் பெறும். தொடி ப்ளஸ் கக்ஸு. ஸோ ஒன்றே கால் தொடி ப்ளஸ் கக்ஸு தொடியே கக்ஸு. கலன் ப்ளஸ் பதக்கு கலனே பதக்கு. கால் ப்ளஸ் காணி காலே காணி. கழஞ்சு ப்ளஸ் குன்றி கழஞ்சே குன்றி. உழக்கு ப்ளஸ் ஆளாக்கு உழக்கே ஆளாக்கு. இந்த மாதிரி ஏ பக்கத்தில் வரக்கூடிய சாரியையின் அளவு பெயர்கள். அப்புறம் 7, இந்த 7 பக்கத்தில் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு எண்ணு பெயர் வந்துச்சுன்னா வருமொழி வருமிடத்து நெடுமுதல் குறுகலும் உகரம் பெறுதலும் ஆகும். ஏழு ப்ளஸ் பலம் எழுபலம், ஏழு ப்ளஸ் கழஞ்சு எழு கழஞ்சு. ஸோ அந்த நெடுவாக இருக்கிறது குறுகலாக மாறிடும், ஏன்னு இருக்கிறது ஏ அப்படின்னு மாறிடும். அப்புறம் ஏழு ப்ளஸ் களம் எழு களம், ஏழு ப்ளஸ் ஏழு, ஏழு ப்ளஸ் பத்து எழுபது, ஏழு ஏழு ப்ளஸ் பத்து அதோட சேர்த்தா என்ன வருது? 70. ஓகேவா? அப்புறம் வந்து ஏழு ப்ளஸ் ஆயிரம் 7000 உகரம். ஏழு தாமரை ஏழு வெள்ளம் ஏழாம்பல் ஐ அம் பல் இந்த மாதிரியெல்லாம் வந்து புணரும். ஏழு ப்ளஸ் நூறாயிரம் ஏழ்நூறாயிரம். இப்போ இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ஆயிரம்னு சொல்லுவோம், 7000னு நம்ம சொல்லுவோம். அந்த 7000த்தை பிரித்தோம்னா ஏழு ப்ளஸ் நூறாயிரம். இதில் வந்து 100 தானே, எத்தனை நூறு ஆயிரம் இருக்குது அந்த மாதிரி. ஏழு ப்ளஸ் நூறாயிரம் ஏழ்நூறாயிரம். ஏழு ப்ளஸ் மூன்று எழு மூன்று. ஏழு ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணு பெயர் வருமொழியாய் நெடுமுதல் குறுகலும் உகரும். இந்த பக்கத்தில் வந்து ஏ அப்படிங்கிறது ஏ அப்படின்னு குறுகிருச்சு. அப்புறம் பறவை, இதுக்கு கொஞ்சம் ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐகார குறுக்கம் வந்துட்டோம் வெற்றிகரமாக. இப்போ இந்த ஐ பக்கத்தில் தாழை ப்ளஸ் பூ தாழம்பூ, ஐ அழிவோடு அம் சரி. ஐ பக்கத்தில் என்ன வரணும் அந்த ரூல் எழுதி வச்சுக்கோங்க. ஐ அழிவோடு பக்கத்தில் அம் அப்படின்றது வரணும். அல் வழியில் அகரம் வர வல்லினத்திற்கு இனமான மெல்லினம். ஸோ தாழை ப்ளஸ் பூ தாழம்பூ, எலுமிச்சை ப்ளஸ் மரம் எலுமிச்சை மரம், ஆவிரை ப்ளஸ் வேர் ஆவிர வேர். அடுத்து பாருங்கள், புன்னை ப்ளஸ் காணல் புன்னையங்கானல், முல்லை ப்ளஸ் தொடை முல்லையந்தொடை. இந்த மாதிரி அல்வழியில் அகரம் வர வல்லினத்திற்கு இனமான மெல்லினம். ஸோ புன்னையங்க யங்கானல், ஸோ யங்கானல் யந்தொடை, இந்த மாதிரி கா பக்கத்தில் அந்த யா யங்கு அந்த மாதிரி வரும். ஓகேவா? அப்புறம் வந்து அகர வீச்சு சிறப்பு விதியில் யானை ப்ளஸ் பெரிது யானை பெரிது, ஐ ஐ அப்படின்ற முன்னாடி அல்வழியில் இயல்பாயாது. இங்கே ஐ தான் வந்திருக்கு. பனை ப்ளஸ் கை பனை கை, இக்கு வழி வரணும், வல்லினம் வரணும். திணை ப்ளஸ் சிறிது திணை சிறிதுனும் வரலாம், திணை சிறிதுனும் வரலாம். ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் திரும்ப திரும்ப நீங்கள் படிங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வரும். 5 ப்ளஸ் 3 ஐ மூன்று நகரமே. அப்புறம் 5 ப்ளஸ் பால் ஐம்பால், 5 ப்ளஸ் ஆயிரம் 5000. நம்ம சொல்கிறது 5000, அதில் வந்து நகரம் வந்து கெட்டுருச்சு. 5 ப்ளஸ் வகை ஐவகை, ஐவகை தாவரம். ஸோ இந்த மாதிரி இன்னு வந்துச்சுன்னா இதில் என்ன ஆகும், இந்து வந்து கெட்டு போயிடும். ஸோ ஐ மூன்று ஐ ஐந்து ஐந்து ப்ளஸ் பால் ஐது பால் அப்படின்னு வருதா, ஐம்பால் கரெக்டாக வருது. 5 ப்ளஸ் ஆயிரம் 5000, 5000 சொல்வோமா 5000 சொல்வோம். ஐந்து வகை சொல்வோமா ஐவகை. நெக்ஸ்ட்டு நண்டு ஞண்டு நெண்டு ஞெண்டு ஐகரத்தின் பின் ஒத்து நடத்தல்.
ஒத்து நடத்தல். இதில் நண்டு அப்படிங்கிறது பாருங்கள். நண்டுன்னு கொடுத்தாங்கன்னா ஞண்டு, நெண்டு, ஞெண்டு, நமன், யமன். 500, 500 இஞ்சி வருது. மை நின்ற கண், மைநின்ற கண். சேய்நல்லூர், சேய்ஞலூர். சேய் நின்ற நீலம், சேய்ஞின்ற நீலம். ஒரு பாலை குறிப்பது பிற பாலுக்கு வருவது. அவன் வந்தான், அவள் வந்தாள், அவர் வந்தார். அது வந்தது, அவை வந்தன. அவன் வாழ்க, அவள் வாழ்க. பால் பருகியவன் வலிமை பெறுவான். அப்புறம் வந்து ஒற்றளபெடை கொடுத்து நிறையா வந்திருக்கு. ஒற்றளபெடையில் வந்து ஆட்டுக்கால் சூற்றுவழ முரட்டு மனிதன், இந்த மாதிரி நெடில் தொடரும் வரும், உயிர் தொடரும் வரும். வேறு இது சம்மந்தமாக வந்து ஔகார குறுக்கம், ஔவை, கண் வந்துருச்சு. கண் பற்றிய சொல்லிற்கு சிறப்பு விதி. கண் ப்ளஸ் நன்மை, கண்ணுண் நன்மை, கண்ணூ நன்மை. இங்கே என்ன வருதுன்னா முதநிலை தொழிற்பெயர் போல யகரமே இல்லாத மெய் வந்துச்சுன்னா உகர சாரியை பொருந்தும். வல்லினம் வந்தால் உகர சாரியையை தவிர அகர சாரி. ஸோ கண்ணூ நன்மை, கண்ணூ நன்மை. கண் ப்ளஸ் தட்டு, கண்ணத்தட்டு, கண்ணந்தட்டு. அகரம் பெற்று மென்மையோடு உறழ்ந்தது. அப்புறம் காலம் காட்டும் பகுதி கூடுரு என்னும் மூன்றுயர் மெய்களை இறுதியாக உடைய சிறு குறளினை பகுதிகள் வேறுபட்டு இறந்த காலம் காட்டும். புக்கான், விட்டான், பெற்றான். காண்டிகை யுரையின் இலக்கணம். காலங்காட்டும் இடைகள். அப்புறம் வந்து கீழ், கீழ் ப்ளஸ் குளம், கீழ்குளம், கீழ்குளம் அப்படிங்கிறது. நர ப்ளஸ் இந்திரன், நரேந்திரன். சுர ப்ளஸ் ஈசன், சுரேசன். தாரா இந்திரன், தரேந்திரன், தரேந்திரன். ராவும் ஈயும் சேர்த்து என்னவா மாறும்? ரே. மகா ப்ளஸ் ஈசன், மகேசன். பாத தாவும் ஊவும் சொந்தா தா ப்ளஸ் உ வரும்போது என்னவா வருதுன்னா ஓ, தாவோ இந்த வருதா. ஈறு முதலும் கெட ஓ தோன்றுவதும் குணச்சந்தி. ஸோ அ ஆ இ ஈ முன்னாடி ஏ வருது. இதுக்கப்புறம் வந்து முதலும் கெட்டுச்சுன்னா ஓவும் வரும். பாத ப்ளஸ் உதகம், பாதோகம். ஞான ப்ளஸ் ஊர்ச்சிதன், ஞானோர்ச்சிதன். கங்கா ப்ளஸ் உற்பத்தி, கங்கோற்பத்தி. ஸோ இந்த மாதிரி வரும்போது ஈர் ஏறி வந்துச்சு அப்படின்னா ஓ வரும். தாயா ப்ளஸ் ஊர்ச்சிதன், தாயோர்ச்சிதன். குயின் ப்ளஸ் கடுமை, குயின் கடுமை. குயின் ப்ளஸ் சிறுமை, குயின் சிறுமை. குற்றியலுகரம் நாடு நாடியாது வரகு ப்ளஸ் இது நிறைய படிச்சிருப்போம் நம்ம. குற்றியலுகரத்தின் வகைகள் வந்து 6 வகையான குற்றியலுகரம் புக்கில் ஆல்ரெடி இருக்கா. ஆடு ப்ளஸ் அரிது, ஆடரிது. நாகு ப்ளஸ் யாது, நாகி யாது. இதில் யாவர் யார் ஆர் ஆணை ஆடு யாவ் எல்லாமே தெரிஞ்சு இந்த மாதிரி மாறுது. அப்புறம் ஞகரம், ஞகரத்தில் ஞகரம் சகரம் சாவ ப்ளஸ் குத்தினான், சா குத்தினான். பார்த்துக்கோங்க, சாவ அது பக்கத்தில் வரக்கூடிய செயவின் வாய்ப்பாட்டு வினையின் சந்தியினுடைய இறுதியில் வகர உயிர்மெய் வருமொழியோடு புணர்ந்துச்சுன்னா சாவ ப்ளஸ் குத்தினான், சா குத்தினான், சா குத்தினான். சார் ப்ளஸ் கால், சார்கால். சார் ப்ளஸ் கால் எனது சார்கால். மீ ப்ளஸ் குறிது, மீ குறிது. நீ ப்ளஸ் கடிது, நீ கடிது. மீ அது பக்கத்தில் வந்துச்சுன்னா அப்படியே வரும். மீ ப்ளஸ் கூற்று, மீ கூற்று. மீன்தோல் இந்த இனமான. ஸோ மீ தோல்னு போட்டுறாதீங்க, மீன்தோல். மெலி மிக்கது. கதவு ப்ளஸ் அழகு, கதவழகு. கதவு ப்ளஸ் யாது, கதவி யாது. அவனோடு ப்ளஸ் கொண்டான், அவனோடு கொண்டான். பொன்னது ப்ளஸ் செவி, பொன்னது செவி. ஏழு ப்ளஸ் தலை, ஏழு தலை. விடு ப்ளஸ் கணை, விடுகணை. அது ப்ளஸ் கண்டான், அது கண்டான். இது ப்ளஸ் குறிது, இது குறிது. உது ப்ளஸ் குறிது, உது குறிது. அப்புறம் வந்து சுட்டெழுத்துக்கள். ஸோ நம்ம அந்த பேஜில் வந்து 50 பேஜ் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு 40 பேஜஸ் இருக்குது. அதை நெக்ஸ்ட்டு பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டெய்லி இந்த வீடியோ பார்த்துட்டு நோட்ஸ் எடுத்து ரிவைஸ் பண்ணுங்கள். இந்த பொறுத்தெழு சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக இம்பார்ட்டண்ட்டானது, எக்ஸாமில் கண்டிப்பாக வர சான்ஸ் இருக்குது. Thank you.